Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் சுவாரஸ்யமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் யாராவது இருந்தால் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது தொடர்பாக விரிவாக இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். எல்லோருமே சொல்லுவார்கள், திடீரென்று பெய்த மழையில் முளைத்த காளான் என்று சொல்லி, அதாவது நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் போன்றுதான் திடீரென அடித்த ஒரு ஆதரவு அலை மூலம் தேர்தலில் நின்று நாடாளுமன்ற உறுப்பினராக உருவெடுத்தவர்தான் ராமநாதன் அர்ச்சுனா. இவர் தொடர்பாக பல்வேறுபட்ட எதிர்மறையான விமர்சனங்கள் இருக்கின்றன. இவர் நாடாளுமன்றத்தில் வீரவசனங்களை பேசி மக்களை தன்பால் ஈர்க்கின்றார். ஆனால் சிலவற்றை சில உண்மை தகவல்களை இவர் நாடாளுமன்றத்திலும் சரி, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் சரி இவர் பேசக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த ராமநாதன் அர்ச்சுனா முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை பார்த்தால் இதுவரைக்கும் ஆதாரங்கள் இல்லை. ஆதாரங்கள் ஆதாரங்கள் இல்லாத எந்த ஒரு குற்றச்சாட்டும் உண்மை இல்லை என்றுதான் பொருள். ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிடுவது போன்று தெல்லிப்பளை வைத்தியசாலையில் ஊழல் நடந்தது, சத்தியமூர்த்தி ஊழல் செய்தார், அனைத்து குற்றச்சாட்டுகளையும் எல்லா இடங்களிலும் முன்வைக்கிறார். ஆனால் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் இதர் இதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இதுவரை அவரிடம் இல்லை, அவர் சமர்ப்பிக்கவும் இல்லை. இவ்வாறான நிலையில் இந்த ராமநாதன் அர்ச்சுனாவை எடுத்துக்கொண்டால் இவருக்கு ஒரு அரசியல் கொள்கை இருக்கிறதா என்று சொன்னால் இதுவரைக்கும் இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் சிங்கள ஊடகங்களுக்கு வழங்கிய பேட்டியில் டக்ளஸ் தேவானந்தாவை ஒரு தலைவரை, அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை எதிர்த்தே போராடியவர் என்று சொன்னால் டக்ளஸும் ஒரு பெரிய ஆளாக என்று, டக்ளஸும் ஒரு பெரிய ஆள்தான் என்று சொல்லி அவரையும் புகழ்ந்து கருத்துரைத்தவர் தான் இந்த ராமநாதன் அர்ச்சுனா. அதே போன்று கடந்த கால தேர்தலில் சைத்திற்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருந்து ஒரு கொஞ்ச கொஞ்ச கால கொஞ்ச நாட்கள் கட அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு தமிழ் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். இவ்வாறுதான் இவருடைய ஒரு இந்த ராமநாதன் அர்ச்சுனாவிடம் ஒரு நிலையான கொள்கை இல்லை, ஒரு கொள்கையில் அவர் ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இவ்வாறான ஒருதரை இந்த தமிழ் சமூகம் ஏன் பாராளுமன்றத்திற்கு அனுப்பியதென்ற கேள்வி ஏராளமான பொதுமக்களிடம் இந்த சந்தேகம் இருக்கிறது. ஆனால் தற்பொழுதும் இந்த ராமநாதன் அர்ச்சுனாவின் செயற்பாடுகளை எடுத்துக்கொண்டால் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்றார். துறைமுகத்துக்கு வந்த கண்டெய்னர்களில் விடுதலை புலிகளின் ஆயுதம் இருந்ததாகவும் அங்கு ஆயுதம் இருந்ததாகவும் அவர்கள் ஊழல் செய்ததாகவும் எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை. ஆனால் சில இடங்களில் இவர் ஒரு சபைகளை குழப்புகின்ற ஒரு குழப்பவாதியாகவும் மாறி வருகிறார். ஆகவே தற்பொழுது ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டு அவருடைய பதவியை பறிப்பதற்கான ஏற்பாடுகள் சில தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உறுப்புரிமையை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
நாடாளுமன்ற தாக்கல்
இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதியரசர்களான மாயதுன்ன கொரியா மற்றும் மகேன் கொபலவ ஆகியோர் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது.
மகேன்
பிரதிவாதியான ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் முன்னிலையாகிய சட்டத்தரணி ஷெனானி தயாரட்ன இந்த மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறு கோரியிருந்தார். அதன்படி நான்கு வாரங்களுக்குள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதிமன்ற நீதியரசர் குழு கால அவகாசம் வழங்கியதுடன் இரண்டு வாரங்களுக்குள் தாக்கல் செய்யுமாறும் உத்தரவிட்டிருந்தது. இதேவேளை இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி மீண்டும் எடுத்துக் கொள்ளப்படவிருக்கிறது. இந்த வழக்கு இந்த வழக்கின் போது ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி பறிக்கப்பட்டால் அடுத்த நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னுடைய கட்சிக்காரரான கௌசல்யா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்வார் என்று ஏற்கனவே ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த ராமநாதன் அர்ச்சுனா தன்னை நம்பி வாக்களித்த மக்களுக்கு ஒரு தீர்க்க ஒரு ஒரு தீர்க்கமான கொள்கையுடன் நேர்த்தியான அரசியல் பாடு ஒரு தீர்க்கமான கொள்கையுடன் நேர்த்தியான அரசியல் பாதையில் கொள்கையை நோக்கி திடமாக பயணிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் வருகின்ற தேர்தலுக்கு பிறகு இந்த அரசியல் களத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா என்றாலே யாரென்ற ஒரு தெரியாத நிலைக்கு ராமநாதன் அர்ச்சுனாவும் தள்ளப்படுவார் என்பதுதான் உண்மையான விடயம்.